எல்லா இடத்தையும் பிரிக்கிறதானே பிஜேபியுடைய வேலை. பாமகவை காலி பண்ணிட்டாங்க, ஏடிஎம்கே ஆல்ரெடி காலி, பாமக இப்போ காலி ஆகிட்டு இருக்கு. அடுத்து பிஎஸ்பியை காலி பண்ணுறாங்க. இன்னும் யாரெல்லாம் கூட்டணியில் இருக்க, அடுத்து யார் கூட்டணியில் இருக்கிறது? யார்? தமாக தான். அவர்லேயும் தமிழ் மாநில காங்கிரஸ் தான் இருக்குது. அவங்கள காலி பண்ணுறதுக்கு ஒன்றும் இல்லை, வேறு ஆள் கிடையாது. மற்றவங்களாம் ஒவ்வொரு ஆள் கட்சி, ஒருத்தர் கட்சி, அதில் போய் எப்படி காலி பண்ணுறது? அதனால் அவங்களெல்லாம் உள்ளுக்கே சேர்த்துக்குவாங்க, பிஜேபியோட சேர்த்துருவாங்க, ஒன்றா சேர்த்துருவாங்க அவங்கள.
இன்னொரு பக்கம் அதாவது தலித் வாக்கு வங்கியும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைப்பதற்கான ஒரு முயற்சியா தானே அது இருக்க போகுது அப்போ?
தலித் வாக்கு வங்கி அப்படின்னு இல்லைங்க. தலித் மக்கள் வந்து தலித் மக்களை ஒரு அமைப்பாக உருவாக்கியிருக்கார் திருமாவளவன். திருமாவளவன் இப்போ செய்த பணி மிகப்பெரிய பணி, ஒரு அளவிடற்கரிய பணி. அவர் வந்து அவர் மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இனிஷியல் காலத்தில் வச்சிருக்கலாம். கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க, அதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்கன்னு இருக்கலாம். ஆனால் அவர் வந்து அந்த தலித் இளைஞர்களை, அந்த தலித் மக்களை வந்து அரசியல் படுத்தியிருக்கார், ஒரு அமைப்பாக உருவாக்கியிருக்கார். அப்போ விழிப்புணர்ச்சி கொண்ட இளைஞர்கள் கூட்டமாக திருமாவளவன் சார்பாக அந்த தலித் இளைஞர்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். இது மாதிரி யாருமே பண்ணலை. ஜான் பாண்டியன் பண்ணலை, கிருஷ்ணசாமி பண்ணலை, வேற வேற எந்த தலித் தலைவர்களுமே அது மாதிரி பண்ணலை. தலித் தலைவர்களை, தலித் இளைஞர்களை, தலித் மக்களை ஒரு அமைப்பாக உருவாக்குறவர் வந்து திருமாவளவன் தான். அப்போ அந்த இளைஞர்கள் வந்து ஒருபோதும் விலை போக மாட்டார்கள், கண்டிப்பாக விலை போக மாட்டார்கள். ஏன்னா அவங்க வந்து அரசியல் ஞானம் பெற்றவர்கள், அரசியல் அறிவார்ந்தவர்கள். எல்லா கட்சியிலையும் சில சில ரவுடி கும்பல் இருக்க தான் செய்யும். ஆனால் அதையும் மீறி அவர்களை வந்து பக்குவப்படுத்தி கொண்டு வர்றது பெரிய விஷயம், லேசான விஷயம் இல்லை. அதை வந்து சாதனை படைத்திருக்கார் திருமாவளவன். அப்போ தலித் இளைஞர்கள்னா அவ்வளோ ஈஸியாக நீ வந்து கண்டவன்லாம் ஓட்டை எல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம். இப்போ ஏடிஎம்கே ஓட்டை வந்து கண்டவன்லாம் பிச்சுட்டு போகிறான்ல, அது மாதிரி அப்படியே எடுத்துகிட்டு போயிட முடியுமா? ஒரு தலித் இளைஞன்ட்ட போய் பேசி பாருங்கள், நீங்கள் அரசியல் பேசுவாங்க. ஒரு கிராமத்தில் போய் பேசி பாருங்கள், தெளிவான அரசியலை பேசுவாங்க. பேப்பரை படிச்சுக்கிட்டு டீ குடிச்சிக்கிட்டு அவர்கள் கிராமத்தில் பேசக்கூடிய அரசியல், அந்த அறிவு இந்த மேலே அரசியல் விற்பனர்களுக்கு கிடையாது. இதை புரிஞ்சுக்கணும். இதுதான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து அரசியல் விழிப்புணர்ச்சி கொண்ட மக்கள். எனவே வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து பணம் விளையாடுது, ஊழல் ரொம்ப இருக்குது, இதுல எல்லாம் எந்த குற்றச்சாட்டும் கிடையாது. ஊழல் பண்ணாத ஏதாவது ஒரு கட்சியை சொல்லுங்க பார்ப்போம், ஊழல் இல்லாத கட்சி. இதெல்லாம் வந்து இதையும் மீறி ஜனநாயகத்தினுடைய வலிமையை நிரூபிக்கக்கூடிய மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள் ஒழிய அவர்களை வந்து சினிமா கவர்ச்சியோ இதை வந்து ஏமாற்ற முடியாது.